நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை இதயம் கனிந்த வரவேற்கிறோம். இங்கு கதைகள் பற்றிய பயனுள்ள தகவல்களையும் புதிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்வோம். அறிவை பகிர்வோம். புதிய விஷயங்களை கண்டுபிடிப்போம். ஒரு சமூகமாக வளர்வோம். உங்களின் ஆதரவு மற்றும் அன்பு எங்கள் வளர்ச்சிக்கு மிக முக்கியம். இதேபோல் பயனுள்ள மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் அண்ட் ஷேர் செய்யவும். வாங்க கதைக்குள்ள போலாம். எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் அண்ணியை நிறைய நேசிப்போம். அவள் எப்போதும் சிரித்துக்கொண்டே இருப்பாள். அனைவரையும் ஒழுங்காக கவனித்துக் கொள்வாள். ஆனால் சில நாட்களாக அவள் முகத்தில் ஓர் அலுப்பும் வலியும் தெரிந்தது. அண்ணி, உனக்கு என்னாச்சு என்று கேட்டேன். எதுவும் இல்லை, இடுப்பு கொஞ்சம் வலிக்கிறது என்று அவள் மெதுவாக சொன்னாள். ஆனால் அவள் நடக்கும்போது வலிக்கிறதை நான் கவனித்தேன். சமையல் செய்யும்போது அடிக்கடி ஓய்வெடுக்கிறாள். ஒரு நாள் வேலை அதிகமாக இருந்ததால் அவள் முழுவதும் கோணி கிடந்தாள். இந்த இடுப்பு வலி எப்போது ஆரம்பிச்சது என்று அம்மாவும் கவலைப்பட்டு கேட்டார். சமீபத்தில வீட்டுப் பணிகள் அதிகமா இருக்கே, அதனால்தான் என்று சொல்லிவிட்டாள். ஆனால் இப்போது எல்லாரும் கவலைப்பட்டு விட்டோம். அண்ணியின் உடல்நலம் முக்கியம். நாங்கள் உடனே மருத்துவரிடம் அழைத்துச் சென்றோம். ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள், சில உடற்பயிற்சிகளும் செய்யுங்கள் என்றார். அண்ணி நிதானமாக தலையசைத்தாள். அன்று முதல் எல்லாரும் வீட்டுப் பணிகளில் உதவி செய்ய ஆரம்பித்தோம். அண்ணியும் ஓய்வு எடுத்தாள், உடற்பயிற்சி செய்ய ஆரம்பித்தாள். குடும்பத்தில் ஒருவரின் நலனுக்காக எல்லாரும் தங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். இந்த கதை பிடித்தால் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சகோதர சகோதரிகளே.